ஸோ என்ன தளத்துல நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நினைச்சோம்னா முடியாது. ஆனா செயல் தளத்துல அதை வளர விடாம பாத்துக்கக்கூடிய பகுத்தறிவு தன்மை நமக்கு இருக்கணும். ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at bhagavatgita chapter 3, Karma Yoga, verse 28. Let us get into the shloka. தத்வவித்து மகாபாஹோ குணகர்ம விபாகயோஹோ குணா குணேஷு வர்த்தந்த இதி மத்வா ந சஜ்ஜதே. மீனிங் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, O Arjun, illumined person distinguish the soul as distinct from gunas and karmas. They perceive that it is only the gunas in the shape of sense, mind and others move among the gunas in the shape of object of perception, and thus they do not get entangled in them. Oh my God, இது கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கு மீனிங். ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரியுது. Illumined person, those people who are awakened, இந்த ஸ்தித பிரக்ஞன், ஸ்பிரிச்சுவலி அவேக்கன்ட், அலர்ட்னஸ், spiritual பாதையில போறவங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிமினேட்டிவ் இன்டெல் spirituality நிறைய இடத்துல வந்து பகுத்தறிவு அப்படிங்கிறத வந்து மையப்படுத்தி பேசுறது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈகோ. போன ஸ்லோகால என்ன பார்த்தோம்? அகங்கார விமூடாத்மா, அதாவது soul diluted by false identification with the body. நான் அப்படிங்கக்கூடிய அந்த அகங்கார விமூடாத்மா, அகங்காரமே விமூடாத்மா. நான் என்ன, நான் தான் இதை பண்ணறேன் அப்படிங்கக்கூடிய அந்த தாட் இருக்கு இல்லையா, அந்த தாட் தான் வந்து அந்த தாட், அந்த ரஜினிகாந்த் எக்ஸாம்பிள்லாம், ரஜினிகாந்த் அவர்கள் இன்டர்வியூல சொன்ன எக்ஸாம்பிள்லாம் பார்த்தோம்ல, பதில் வந்து கேட்கிறவனுக்கு தான், கேள்விக்கு இல்லை. ஏன்னா அதே மாதிரி ரிசல்ட் வந்து கர்த்தா கர்மா பண்றவனுக்கு தான், கர்மாக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. The same way அந்த நான் அப்படிங்கிற நானை இப்போ கொஞ்சம் பிரேக் பண்ணினோம் அப்படின்னா, இல்லூமின்டு பர்சன். இப்போ நான் வந்து ஒரு நார்மல் பர்சன், எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன வச்சுக்கிறேன். If suppose நான் வந்து ஒரு இல்லூமின்டு பர்சனா இருந்தேன், ஸ்பிரிச்சுவலி அவேக்கண்டு பர்சனா இருந்துட்டேன் ஒரு கட்டத்துல அப்படின்னா, என்னால டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும். உங்களாலையும் if you are spiritually awakened to next level, உங்களால உங்களுடைய நான் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணத்தை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும். அதாவது என்னுடைய ஜீவாத்மா, என்னுடைய ஈகோ, என்னுடைய குணாதிசயங்கள் அதுடைய அட்டாச் ஆகிருக்கிற கர்மா அப்படின்னு ட்ரில் டவுன் பண்ணி ட்ரில் டவுன் பண்ணி பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி நம்மளால அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். நடுவில் பிரேக் வந்ததுல ஏன் அப்படின்னா, இந்த பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி அப்படிங்கும்போது இசை படத்துல சத்யராஜ் அவர்கள் வந்து எஸ் ஜே சூர்யா வளர்ந்து வரதை பார்க்கறதுக்கு சொல்லுவார், இன்னைக்கு தான் கஞ்சா கருப்பு கிட்ட அந்த காமெடி சீன் வரும், அவன் வந்து உடச்சி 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 புதுசாக்கிட்டான் அப்படின்னு. அந்த மாதிரி நான் அப்படிங்கக்கூடிய அந்த ஐ தாட்டை நம்ம உடச்சு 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 ட்ரில் டவுன் பண்ணினோம்னா நிறைய புது விஷயங்கள் இருக்கு. இப்ப நான் அப்படிங்கக்கூடிய ஈகோவை சொல்றேன், அதை நான் உடைச்சிட்டேன் அப்படின்னா ஜீவாத்மா, விட்னஸிங் கான்சியஸ்னஸ் அண்ட் அந்த ஐ கான்சியஸ்னஸ் அப்படின்னு ஒன்று வரும். அதை திரும்ப உடைச்சேன் அப்படின்னா அந்த ஜீவாத்மாவோட அட்டாச் ஆகிருக்கக்கூடிய குணாதிசயங்கள் வரும். அதை திரும்ப உடைச்சேன் அப்படின்னா அந்த குணாதிசயங்களை சாஷியேட் பண்றதுக்காக நான் பண்ணக்கூடிய கர்மாஸ் வரும். அப்படிங்கிற மாதிரி நம்ம ட்ரில் டவுன் பண்ணி பிரேக் டவுன் பண்ணி நல்லா மைன்யூட்டா போயிட்டே இருக்கலாம். இது வந்து நமக்கு புதுவிதமான புரிதலை கொடுக்கும். இல்யூமின்டு பர்சன்ஸனால அந்த டிஸ்கிரிமினேட்டிவ் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி பிரிச்சு பார்க்க முடியும். அதாவது இது என்னுடைய அகங்காரம், இது என்னுடைய குணாதிசயங்கள், இந்த குணாதிசயங்கள் நான் பண்ணக்கூடிய கர்மா செயல்கள் மூலமா சென்ஸ் டோரை யூஸ் பண்ணி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அதை வந்து அனுபவிக்குது. அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான் என்னுடைய அகங்காரம் ஈகோவுக்கு தீனி, என்னுடைய ஜீவாத்மா is unaffected அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிரிச்சு பார்க்க முடியுமா? இதை வந்து நம்ம சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற புக்ல ஜேம்ஸ் கிளியர் என்ன சொல்லுவார்னா ஹேபிட் பில்டிங் கியூ அப்படின்னு சொல்லுவார். அதாவது என் கண்ணு முன்னாடி ஒரு சூப்பரான எம்மியான குலாப் ஜாமுன் இருக்கு, எக்ஸாம்பிள் நான் இல்லை வேற யாரையாவது வச்சுக்கலாம். ஒரு வயசானவர் இருக்காரு, அவருக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்கு, சுகர் இருக்கு. ஆனா அவர் கண்ணு முன்னாடி வந்து குலாப் ஜாமுன் இருக்கு, ரசகுல்லா இருக்கு, அப்புறம் ஸ்வீட்டான எல்லா விஷயமும் இருக்கு. அவர் வந்து அவர் தான் அப்படியே சாப்பிட்டுட்டு திரும்ப சுகருக்கு போய் இன்சுலின் எடுத்துக்கிறாரு. இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இந்த ஹேபிட்டை வந்து பிரேக் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்வீட்டை பார்த்த உடனே சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கியூ ஃபார்ம் ஆகுது. அந்த கியூ ஃபார்ம் ஆன உடனே அவர் போய் எடுத்து சாப்பிடுற அந்த ஆக்டிவிட்டி கர்மா இருக்கு, குணம் வந்து கியூ ஃபார்ம் ஆகிறது, அந்த ஆக்டிவிட்டி வந்து கர்மா. அதை பண்ணின உடனே அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குதுல, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ரிசல்ட் அப்படின்னு. இதை பிரேக் பண்ண முடிஞ்சுது நம்மளால அப்படின்னா அந்த கியூ வர இடத்துலயே நம்ம வந்து ஈகோ டேக் ஓவர் பண்ணிடுச்சு அப்படின்னா நம்ம கர்மால ஈடுபட்டு அந்த ஃப்ரூட்டை என்ஜாய் பண்ணிடுவோம். ஈகோ டேக் ஓவர் பண்ணாம ஒரு டிஸ்கிரிமினேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் இருக்குன்னா ஐயோ எனக்கு சுகர் இருக்கே நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வரும். Self control is not is actually இன்னொரு ஆங்கிள் சொல்லணும்னா ஈகோ கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவர் ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, we can apply for all bad habits also. அதாவது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சாமியார் வந்து ஒரு காலத்துல சாமியாரா இல்லையா, ஆசாமியா இருந்தாராம், நல்லா சரக்கெல்லாம் அடிப்பாராம். திடீர்னு ஒரு நாள் வந்து அவர் சாமியார் ஆயிட்டாராம். மக்கள்லாம் வந்து கேள்வியெல்லாம் கேட்ட உடனே அவர் பதில் சொல்றதுக்கு அமைதியா இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு வந்து இந்த சரக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டாராம். மக்களுக்கெல்லாம் ஒரே கடுப்பு, நீ வந்து சாமியாருன்னு நினைச்சோம் முன்னாடி வந்துட்டு இருக்கேன், ஆனா நீ என்னன்னா ஃபாரின் சரக்கா கேட்கற அப்படின்னு. சரி என்னன்னாலும் பரவாயில்ல சாமியார் கேட்டாரு அப்படின்னு கொண்டு வந்து கண்ணு முன்னாடி பாட்டில் வச்சுட்டாங்களாம். சாமியார் அப்படியே அதை பார்த்துட்டே இருக்காராம் கண்ணை மூடிட்டு. அதுக்கப்புறம் அவர் சொன்னாராம், இங்க பாரு, நான் வந்து ஒரு காலத்துல குடிச்சிட்டு இருந்தேன், நான் இல்லை சாமியாரு, ஒரு காலத்துல நான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன், குடிக்கணுங்கிற ஆசை என் மனசுல வருது, நான் வந்து பட்டுட்டு போயிட்டு எடுத்து குடிச்சிருவேன், நான் அப்படி இருந்தவன், நான் இல்லை எகெயின் வந்து சாமியார். ஆனா இன்னைக்கு அந்த ஆசை வந்து என் மனசுல இருக்கு, ஆனா என் கை சப்போர்ட் இல்லாம ஒன் டிராப் ஆஃப் ஆல்கஹால் எனக்கு உள்ள போவாது. ஸோ என்னால கர்மா லெவல்ல என்ன கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். I can not stop my thought அப்படின்னா பரவாயில்ல, I can stop my action, I can restrict my physical movement அப்படின்னு அந்த சாமியார் சொன்னாராம். பெரிய ரியலைசேஷன் எனக்கு அதுலேருந்து. ஸோ என்ன தளத்துல நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நினைச்சோம்னா முடியாது. ஆனா செயல் தளத்துல அதை வளர விடாம பாத்துக்கக்கூடிய பகுத்தறிவு தன்மை நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த 28 ஸ்லோகாலேருந்து நமக்கு டேக் அவேவா இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்து 29 ஸ்லோகா அடுத்த வீடியோல பார்க்கலாம். Till then, bye.